முதுகு வலி தாங்க முடியலைங்க. உட்காந்துட்டே இருந்தாலும் வலிக்குது, நின்று வேலை பார்த்துட்டு இருந்தாலும் வலிக்குது. டெலிவரிக்கு அப்புறம் தனியாக சொல்லவே வேண்டாம். டேப்லெட்ஸ் எடுத்தாலுமே நேச்சராக சரி பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. சரி, நல்லா சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் உருட்டு உளுந்து இருக்கும் இல்லையா, நம்ம நார்மலாக அரிசி இதுக்கெல்லாமும் தோசைக்கு ஊற வைக்கிற உளுந்து, அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. வறுக்கும் போது அதோட ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்கும். கழுவிட்டு வறுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கழுவிட்டு கொஞ்ச நேரம் காய போட்டு அப்புறம் வறுக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்துக்கு அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதுவுமே கைவிடாமல் நல்லா வறுத்துட்டே இருக்கணும். அரிசி வந்து சீக்கிரமாக கருகிரும், அதனால கைவிடவே கூடாது. அதனால ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சமையல் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசியை வறுத்துக்கிட்டே இருக்கணும். அரிசி ஒரு ஸ்டேஜுக்கு வறுந்து வந்ததுக்கப்புறமா சின்னோண்டு, அதாவது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக, நான் பெரியவங்க மட்டும்தாங்க அப்படின்னா நீங்கள் வெந்தயம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னா வெந்தயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் ஒரு பக்கம் ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் வெல்லம் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த பாகுபதமுமே கிடையாது, தண்ணியாக காய்ச்சினா போதும். இந்த உளுந்தங்களியை காலையில் சாப்பிடணுமா நைட்டு சாப்பிடணுமா அப்படியெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் கடகடன்னு ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். மேக்ஸிமம் செய்கிறதுக்கே வந்து ஒரு 10 to 15 minutes தான் ஆகும். அதுவும் கடகடன்னு நம்ம எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு செஞ்சோன்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வெல்லம் வந்து இந்த அளவுக்கு வந்தால் போதும், ரொம்ப கெட்டியாக வரணும், கம்பி பதம் வரணும்லாம் தேவை கிடையாது. இப்போ வறுத்து வச்சதெல்லாம் ஜாரில் சேர்த்துக்கலாம். உளுந்து போடும்போது பார்த்து போடுங்க. இப்போல்லாம் உளுந்துல இந்த மாதிரி பாசி மாதிரி ஒரு இது கிடக்குது, அது என்னதுன்னே தெரில. ஊற வச்சா கூட அது ஊற மாட்டேங்குது. அதனால நம்ம அதை எடுத்து போட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். நல்லா பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துருக்கிறேன் நான் இன்னைக்கு. இதை வந்து ஒரு ஜல்லடையில நல்லா ஜல்லிச்சு எடுத்துக்கலாம். திருப்பி மேலே வந்து நம்மளுக்கு அந்த கசடு வரும், கொஞ்சம் கொர கொரன்னு ரவை பதத்துக்கு. அதை மறுபடியும் மறுபடியும் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இல்லை எனக்கு வந்து ரவை பதத்தில் சாப்பிட்டா தான் பிடிக்கும், உப்புமா கேசரி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த பதத்தில் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நல்லா பவுடராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இதை வந்து ஒரு நம்ம ஏற்கனவே வறுத்தோம் இல்லையா, அதே பாத்திரத்திலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வெல்லம் காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பாதி வெல்லத்தை மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய தண்ணி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கட்டியாக்குறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால பாதி வெல்லத்தை மட்டும் உள்ளே சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கை விடாமல் ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் கூட நம்ம அடுப்பில் வச்சதுமே இது வந்து சீக்கிரம் ரெடி ஆயிரும். அதனால அந்த கட்டிகள் வந்து அப்படியே மாவாக கட்டி உருண்டையாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு தனியாக கீழே வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கிறோம். இப்போ வந்து மிச்ச வெல்லத்தையும் சேர்த்து அதையுமே நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ரொம்ப நேரம் ஆகும். என்னங்க முதுகு வலிக்கு மருந்து சொல்லி கைவலி வந்துடாம அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இதோட டேஸ்ட் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு வர்த்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் தான் ரொம்பவே நம்மளுக்கு வேலை இருக்கும். விடவே கூடாது, கரைச்சிட்டே இருக்கணும். கரண்டி விட்டு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும் எல்லா பக்கமும். ஏன்னா சீக்கிரமாக இது வந்து ரெடியாக ஆரம்பிச்சிரும். இப்படி வர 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 உங்களுக்கு சைடில் ஒட்டுற மாதிரி தெரியும், இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். அப்படி வர ஆரம்பிக்கும் போதே வந்து உள்ள நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நெய் இப்படி சேர்த்துட்டே நீங்கள் கிளறிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் ஹெவியாக தெரியாது. எல்லாருமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. என்கிட்ட வந்து நல்லெண்ணெய் இல்லை, அது போக ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இப்போ ஒரு 1 மந்த்தாக எதுக்குமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல. நாங்கள் வந்து நெய் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயை விட ரேட்டு கம்மியாக தான் கிடைக்கிறதுனால நெய் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம முதுகு வலிக்குன்னு மருந்து சாப்பிடும்போது பர்ஃபெக்டாக சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து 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 கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில் வந்து எந்த பாத்திரத்துலையும் ஒட்டாமல் தனியாக நம்மளுக்கு இந்த கேசரி இதெல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடைக்கும். நெய் சேர்க்க சேர்க்கவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லாவேமும் தனியாக உருண்டு வந்துடும். அதனால் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ண பாத்திரம் தனியாக எதுக்குமே நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் பாத்திரம் வேஸ்ட் ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 to 15 minutes தான் இருக்கும் முழுசுமே செஞ்சு முடிக்கிறதுக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்பூன்லேயே ஒட்டவே இல்லை, அந்த அளவுக்கு தனியாக இருக்குது. இதுதான் இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு.